Hello friends, I am Teacher Vasan. We visited. Visit, VISIT, visit அப்படின்னா சென்று பார்ப்பது. விசிட்டோட பாஸ்ட் விசிட்டட். We visited, நாங்கள் சென்று பார்த்தோம். The city zoo on Sunday. On Sunday அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்று. நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்று நகரத்தில் உள்ள மிருக காட்சி சாலைக்கு சென்றோம், சென்று பார்த்தோம். சரி, my father எனது தந்தை, பாட் வாங்கினார். என்னத்தை? The entrance tickets. Entrance tickets அப்படின்னா நுழைவுச் சீட்டுகள். என்ட்ரன்ஸ் அப்படின்னா நுழைவு, பையோட பாஸ்ட் பாட் இல்லைங்களா? சரி, அடுத்தது we saw a tall giraffe eating leaves. LEAF, leaf அப்படின்னா இலை, லீஃபோட ப்ளூரல் லீவ்ஸ் இல்லைங்களா? சரி, இலைகளை. We saw நாங்கள் பார்த்தோம், a tall giraffe eating leaves, ஒரு உயரமான ஒட்டகச்சிவிங்கி இலைகள் சாப்பிட்டு கொண்டிருப்பதை. We saw நாங்கள் பார்த்தோம். ஜிராஃபி அப்படின்னா ஒட்டகச்சிவிங்கி. சரி, அடுத்தது என்னாச்சு? த மங்கீஸ் குரங்குகள், ஜம்ப்ட் குதித்தன, தாவின, ஃப்ரம் ட்ரீ டு ட்ரீ மரத்திற்கு மரம். The monkeys jumped from tree to tree அப்படின்னா குரங்குகள் மரத்திற்கு மரம் தாவின, குதித்தன. எ பிக் லயன் ஒரு பெரிய சிங்கம், ரோர்ட் கர்ஜித்தது, லவுட்லி மிகவும் சத்தமாக.
தினசரி பயன்படுத்தப்படும் 1000 இங்கிலீஷ் வாக்கியங்கள் தமிழ் அர்த்தத்துடன் ஒரே பிடிஎஃப்ல வெறும் 199 ரூபாய் மட்டுமே. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இது புக் இல்ல, PDF file. Free டைம்ல PDF open பண்ணி போன்லயே லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்க பணம் அனுப்பிய உடனே வாட்ஸ்அப் மூலமா PDF ஐ உடனடியா வாங்கிக்கலாம்.
ROAR roar அப்படின்னா கர்ஜிப்பது. இடி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது பாஸ்டா மாறிடுது. ரோர்ட் அப்படின்னா கர்ஜித்தது, முழங்கியது. லவுட்லி அப்படின்னா சத்தமாக. We took photos அப்படின்னா நாங்க போட்டோ எடுத்தோம். OF of அப்படின்னா உடைய அப்படின்னு அர்த்தம். We took photos of the colourful birds அப்படின்னா நாங்கள் வண்ணமயமான பறவைகளின் உடைய புகைப்படங்களை எடுத்தோம். டேக் அப்படின்னா எடு, டேக்கோட பாஸ்ட் டுக்கு இல்லைங்களா? சரி, ஓகே, எடுத்தாச்சு. கலர்ஃபுல் அப்படின்னா வண்ணமயமான. We ate நாங்கள் சாப்பிட்டோம். என்னது? ஐஸ்கிரீம். ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம். Near the lake. LAKE lake அப்படின்னா ஏரி அப்படின்னு அர்த்தம். நியர் அப்படின்னா அருகில். ஈட்டோட பாஸ்ட் ஏட். We return அப்படின்னா நாங்கள் திரும்பினோம். எங்க? வீட்டிற்கு. ஹோம். ஹாப்பிலி மகிழ்ச்சியாக, இன் the evening மாலையில். ரிட்டர்ன்டு டு ஹோம்லாம் போடக்கூடாது, சரிங்களா? We returned home அப்படின்னாலே நாங்கள் வீட்டிற்கு திரும்பினோம் அப்படின்னு தான் அர்த்தம். நம்ம தமிழ்ல பேசக்கூடிய அன்றாட வாக்கியங்களை இங்கிலீஷ்ல எப்படி பேசலாம்னு சொல்லி ஒரு 1000த்திற்கும் மேற்பட்ட ஆங்கில வாக்கியங்களை தமிழ்ல மொழிபெயர்த்து ஒரு 5 PDF நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேங்க. ஒரு பிடிஎஃபோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 50 ருபீஸ். ஆனா இந்த 5 பிடிஎஃபையும் நீங்க 250 ரூபாய் கொடுத்து வாங்க தேவையில்லை. ஜஸ்ட் 199 ருபீஸ் பே பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். இந்த பிடிஎஃப்ஸ்ல இருக்கக்கூடிய 1000 வாக்கியங்களும் பேசக்கூடிய வாக்கியங்கள் தானே தவிர இந்த சென்டென்ஸ் கொடுத்து வச்சிருக்காங்களே இதை நான் எங்க பேச போறேன் அப்படின்ற ஃபீலே உங்களுக்கு வராது. இதை நீங்க பிடிஎஃப் ஃபார்மேட்ல வாங்கிக்கிறதால உங்களுடைய ஃப்ரீ டைம்ல பிடிஎஃப் ஓபன் பண்ணி போன்லயே லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்க பணம் அனுப்பின உடனே வாட்ஸ்அப் மூலமா உங்களுக்கு 5 பிடிஎஃபையும் அனுப்பிடுவேன். So what are you guys waiting for? ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லைன்னா கால் பண்ணுங்க.